நம் தேசத்தந்தை காந்தியடிகளின் நினைவு நாளான ஜனவரி முப்பது தொழுநோய் எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தொழுநோய்க்கு எதிராக மகாத்மா காந்தி ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்ததால் தியாக தினமான அவரது நினைவு நாள் ஜனவரி முப்பதாம் தேதி தொழுநோய் எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தொழுநோய் பற்றிய விழிப்புணர்வை அதிகரித்தல், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிரான களங்கத்தை குறைத்தல், தொழுநோயை முன்கூட்டியே கண்டறிதல், இந்நோய்க்கான சிகிச்சையை மேற்கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களை கொண்டது தொழுநோய் எதிர்ப்பு தினம். தொழுநோய் பற்றிய சில தகவல்கள் குறித்தும் இந்நோயை குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் குறித்தும் தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையின் மருத்துவர் வேல்முருகன்.
உலகத்தில் உள்ள வந்து எல்லா தொழுநோய் மக்களுக்கும் வந்து இதை வந்து ஒழி ஒழிப்பு தினமாக வந்து நம்ம இன்று கடைபிடிப்பதால் வந்து இப்போ தொழுநோய் வந்து உலகத்தில் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் வந்து குறைஞ்சிருக்கு, வந்து ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இப்போ அதாவது பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்கள்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து தொழுநோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப கணிசமான அளவு குறைந்து விட்டது. உணர்ச்சியற்ற படை, தோலில் தேமல் பாகங்களில் வந்து இந்த வேர்த்து கொட்டாமல் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களாம் தொழுநோயின் அறிகுறியாகும். வந்து இது இது மாதிரி இருக்கிறவங்க உடனடியாக வந்து அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இல்லைன்னா அரசு மருத்துவமனைகளில் சென்று சிகிச்சையை பெற்று பெற்றுக்கொண்டால் மிக்க நலமாக இருக்கும். வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க வீடு தேடி வர்றதுக்கும் வந்து இப்போ சுகாதார ஆய்வாளர்கள் வந்து பண்ணி கொண்டிருக்க அந்த பணிகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.